நீலகிரி, ஏற்காடு, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் வசிக்கும் சாலை வசதி இல்லாத பழங்குடியின மக்களுக்கு அவசர சிகிச்சை விரைந்து மேற்கொள்ளும் வகையில் இருபத்தி ஐந்து இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவை துவக்கப்படும் என்று உதகையில் மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேட்டி.
மருத்துவ பெட்டியை பிடித்துக் கொண்டு காலுக்கடியில் சீறி பாய்ந்து வரும் வெள்ளத்தை பொருட்படுத்தாது சபீனா ஜிப்லைனில் பயணித்து இந்த வீரப்பெண் சபீனாவின் சேவையை அறிந்த தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்பவும் வழிகாட்டுதலின்படியும் தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகளை தொடர்ந்து மேம்படுத்தும் பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் க ராமச்சந்திரன் அவர்களும் தொடர்ந்து பலமுறை இங்கே கட்டி முடிக்கப்பட்ட பல்வேறு கட்டிடங்கள், குறிப்பாக துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அவைகளுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள், செவிலியர் குடியிருப்புகள், புறநோயாளிகளின் அந்த அவர்களுக்கு தேவையான புதிய கட்டிட அமைப்புகள் என்று பல கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி திங்கள் பனிரெண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் இந்த ஊட்டி உதகையில் ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்து வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய முன்னிலையில் ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் அந்த கல்லூரி திறந்து வைக்கப்பட்டு நூத்தி ஐம்பது மாணவர்களோடு அந்த கல்லூரி மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கல்லூரிக்கான ஒரு மருத்துவமனை, எழுநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை அமைய வேண்டும் என்கின்ற வகையில் அந்த பணிகள் இப்பொழுது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வேகமான தொடர் நடவடிக்கைகளின் காரணமாக பல்வேறு பணிகள் இந்த உதகையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இந்த எழுநூறு படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து நானும் அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களும் பலமுறை ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை தரைப்பகுதியில் தொடங்கிய நாள் முதல் இதற்கு நாங்கள் ஆய்வுகளை படிப்படியாக மேற்கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக இந்த கட்டிடத்தின் அந்த மருத்துவமனை கட்டுவதற்கு இயற்கையும் நமக்கு பல வகைகளில் இடையூறாக இருந்தது. தொடர்ந்து பெய்து கொண்டிருந்த மழை, இது ஏற்ற இறக்கங்கள் கொண்ட பகுதி என்பதாலேயும் வனத்துறை சம்பந்தப்பட்ட இடம் என்பதாலேயும் பல்வேறு அனுமதிகள் பெறுவது, இந்த கட்டிடங்கள் கட்டும்போது இருக்கிற சவால்கள் என்று பல வகைகளில் இந்த கட்டிடம் இன்றைக்கு மிக தரமாக மிக வேகமாக கட்டப்பட்டு முடியும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த வகையில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது எழுநூறு படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை இன்றைக்கு முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. இன்னமும் ரெண்டு மாத காலத்தில் இது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இந்த மருத்துவ மருத்துவமனை என்பது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரு மலை நகரத்தில் ஊட்டி போன்ற நகரங்கள் இந்தியாவில் ஏராளமான நகரங்கள் இருக்கிறது. இந்த நகரங்களில் முதல் முறையாக எழுநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ கட்டமைப்பு வருவது என்பது இந்தியாவில் அநேகமாக இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு ஒரு எழுநூறு படுக்கைகள் கொண்ட அதிநவீன வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக இந்த மருத்துவமனை உருவாகி இருக்கிறது. புறநோயாளிகள் பிரிவுக்கான கட்டிடம், உள்நோயாளிகள் பிரிவுக்கான கட்டிடம், மத்திய பரிசோதனை நிலையம், பனிரெண்டு அறுவை சிகிச்சை அரங்கங்கள், stainless steel roof, stainless steel walls என்று பல வகைகளில் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட அறுவை அரங்குகள் பனிரெண்டு அறுவை அரங்குகள் அமைந்திருக்கிறது. தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் இதய சிகிச்சை பிரிவு கட்டிடமும் இன்றைக்கு அமையப்பெற்றிருக்கிறது. அவசர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடம் அமைந்திருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக் கட்ட கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. பிணவரையும் கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கு தயார் நிலையில் இருக்கிறது. இது இல்லாமல் சலவையகம், சமையல் கூடம் என்று பல்வேறு வசதிகளுடன் கூடிய மருத்துவமனையாக இது உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனைக்கு தேவையான குடிநீரை பொறுத்தவரை பொதுப்பணித்துறையும் தமிழ்நாடு குடிநீர் வாரியமும் இன்றைக்கு இணைந்து வேகமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான கிணறுகள் தோண்டுவது, புதிய அந்த குடிநீருக்கான ஆதாரத்தை ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து பல்வேறு பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனையில் எம்ஆர்ஐ ஸ்கேன், அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. சிடி ஸ்கேனும் அமைக்க அமையவிருக்கிறது. ஒரு இருபது நாளில் அந்த பணிகள் நம்முடைய டிஎன்எம்எஸ்சி சார்பில் இன்றைக்கு அதை வைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் எக்ஸ்ரே போன்ற அதிநவீன உபகரணங்கள், தொழில்நுட்ப உபகரணங்கள் இந்த மருத்துவமனையில் வரவிருக்கிறது. எனவே இதற்கு முன்னால் எல்லாம் கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் வரை உதகையில் ஒரு பெரிய அளவிலான நோய் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் இங்கிருந்து ஊட்டியிலிருந்து இறங்கி மேட்டுப்பாளையம் சென்று, மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவைக்கு சென்று, கோவையில் தான் பெரிய மருத்துவமனைகளை அணுக வேண்டிய சூழல் என்பது இருந்தது. பழங்குடியினர் ஏறத்தாழ ஏழு வகையான பழங்குடியினர் இந்த மலைப்பகுதியில் வசித்து வருகிறார்கள். பழங்குடியினர் மட்டுமல்லாது பொது பிரிவினரும் என்கின்ற வகையில் இந்த மலை மலையில் மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட மலையாக இருந்து கொண்டிருக்கிறது, மலை நகரமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மக்களுக்கு தேவையான மருத்துவ அடிப்படை வசதிகளை நூறு சதவீதம் கொடுத்திருக்கு. இந்த மலை மக்களுக்கு குறிப்பா பழங்குடியினருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல இந்த பெரிய வாகனங்கள் போக முடியாதுங்கிற உங்க கருத்தை ஏற்று நாம என்ன பண்ணிருக்கிறோம்னா, இந்த பட்ஜெட்ல ஒரு இருபத்தி அஞ்சு டூ வீலர் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த இருபத்தஞ்சு டூ வீலர் ஆம்புலன்ஸ் முதல் தடவையா மலைப்பகுதிகளில் பயன்படுத்த போறோம். ஏற்கனவே நடமாடும் மருத்துவ குழுக்கள் இருபத்தைந்து வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஆம்புலன்ஸ் என்கின்ற வகையில் ஒரு டூ வீலர் ஆம்புலன்ஸ் பிரத்யேகமா அதற்காக வடிவமைக்கப்பட்டு மலைப்பகுதிகளில் அந்த நடை போவதற்குரிய அந்த பணிகளை செய்திருக்கிறோம். மிக விரைவில் ஏதாவது ஒரு இடத்தில் ஊட்டியிலையோ இல்லை கொடைக்கானல்லையோ இல்லை ஏற்காடுலையோ ஏதாவது ஒரு மலைப்பகுதியில் வச்சு அந்த இருபத்தி ஐந்து வாகனங்கள் இயக்கி வைக்கும் பணியினை நான் தொடங்கி வைக்க இருக்கிறேன்.